சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி வந்து வலுவில்லாமல் இருக்குது, பாரதிய ஜனதா கூட்டணி வந்து வலுவோடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன?
காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் அரசியல் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை விளக்குகிற வகையிலே பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இருப்பதாகவும் இந்திய கூட்டணி வலுவிழந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அது அவருடைய கருத்து. எங்களை பொறுத்தவரைக்கும் அரசியலில் அதிகம் ஈடுபடாதவர்கள். ஆனாலும் அப்படி ஒரு நிலை இருக்குமானால் மூத்த தலைவர்கள் அனைவரும் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்திய கூட்டணியை வலிமையாக்க வேண்டும். காரணம், பாரதிய ஜனதா கட்சிக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீர்களானால் அவர்களுக்கு அரசியல் கட்சி கூட்டணியை விட அவருடைய அதிகார கூட்டணி வலுவாக இருக்கிறது. ED, ID, வருமான வரித்துறை என்றெல்லாம் அவர்கள் அதை வைத்துக்கொண்டு தான் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அணி அவர்களுக்கு வலிமையாக இருக்கின்றது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லுகிறபடி அவர்கள் அரசியல் கட்சிகளை தனக்கு சாதகமான ஏற்புடைய கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாகவும் உணர்வுபூர்வமாக இருந்து ஒரு எதிரி வலிமையாக இருப்பதை உணர்ந்து வலிமை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்லை, நடிகர் விஜய் வரதுனால திமுக பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, கருத்து கணிப்பில் வந்து விஜய் கட்சி அநேக நிறையா இடத்துல பிடிப்பாங்க, அது திமுக பின்னாடி ஏற்படும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கருத்து கணிப்பு ரெண்டு வகையாக வந்திருக்கின்றது. திமுகவுக்கு அதிகப்படியான எண்ணிக்கையில் மக்கள் ஆதரவு இருப்பதாகவும் ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கின்றது. எப்படி இருந்தாலும் நடிகர் விஜய் வருகையை ஊடகங்கள் பெரிதுபடுத்துகிறது. பொதுவாக அவருடைய கூட்டம் என்பது வருகின்ற கூட்டம், அவருக்கு வருகின்ற கூட்டத்திலே பாதி பேருக்கு ஓட்டு இருக்குமா என்பதே அனைவரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம், அவர்கள் வெறும் ஒரு ரசிகர்கள் உடைய பட்டாளமாகத்தான் அதிகமாக இருக்கின்றது. வாக்கு இல்லாத ஒரு கூட்டம்தான் அவரை அதிகம் சூழ்ந்திருக்கின்றது. அந்த கூட்டத்தை வைத்து ஒரு பிரம்மையை உருவாக்குகிறார்கள். அந்த கூட்டம் முழுவதும் வாக்காக மாறப்போவதில்லை. அதே நேரத்தில் திமுக உடைய வாக்கு என்பது அவர்கள் 4 ஆண்டு காலம் இந்த திராவிட மாடல் ஆட்சிகளை செய்த சாதனைகள் அவர்களுக்கு வாக்காக மாறும். அதிலும் குறிப்பாக இதுவரை அதிமுக பெண்கள் என்று சொன்னாலே அதிகமாக எம்ஜிஆருக்கு சாதகமாக இருப்பார்கள் என்ற கருத்து தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போ இந்த 4 ஆண்டுகளிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அரசு பெண்களுக்கு செய்திருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்கள் அத்தனையும் பெண்களை ஈர்த்திருக்கின்றது. அது பெண்களிடத்தில் அதுவும் அரசியல் தெளிவெல்லாம் இன்றைக்கு ஏற்பட்டு பெண்கள் தெளிவான ஒரு சிந்தனையோடு யாரால் இது பயனடைந்திருக்கின்றோம் என்பதை உணர்ந்து பெண்கள் திமுகவின் பக்கம்தான் நிற்கின்றார்கள். குறிப்பாக புதிய வாக்காளராக வரக்கூடிய பெண்கள் அத்தனை பேருமே அவர்களெல்லாம் படிக்கின்ற பெண்களாக இருக்கின்றார்கள், கல்லூரி மாணவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த மேல் படிப்புக்கு, கல்லூரி படிப்புக்கு ஆண்டுக்கு 1000 ரூபாய் என்றெல்லாம் அவர்கள் கொடுப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய கல்வி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் தந்திருக்கின்றது. ஆகவே பெண்கள் வாக்கு இந்த முறை முழுமையாக திமுகவின் வசம் இருக்கின்றது. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது திமுக ஒரு அசைக்க முடியாத சக்தியாகத்தான் இருக்கும். வெறும் ஒரு கூட்டத்தை வைத்து இப்போது எதையும் கணிக்க முடியாது.
தமிழகத்தில் வந்து 52% குற்றங்கள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு எப்படி நினைக்கிறீங்க தமிழகத்தில்?
தமிழ்நாட்டை பற்றி அவர் பேசுவதற்கு முன்னாடி அவர் அண்ணா பாரதிய ஜனதா கட்சிக்காரர். அவர் அவங்க மாநிலங்களை பற்றி பேசணும். இன்றைக்கு கூட அவர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பிஜேபி ஒருவர் ரொம்ப இழிவாக ஒரு பெண்ணை நடத்துவதை ஊடகங்களை பார்த்துட்ருக்குறோம். ஒரு எம்எல்ஏ செய்வதெல்லாம் பார்க்குறோம். மற்ற மாநிலங்களில் அவ்வளோ மோசமான ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு குற்ற சம்பவங்கள் என்பது நிச்சயமாக சுத்தமாக, ஏன்னா காவல் நிலையம் காவல்துறை என்பது ஒவ்வொரு வீட்டையும் கண்காணிக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு குற்ற சம்பவங்களையும் வகை இருக்கின்றது. அது ஒரு திருட்டுக்காகவோ சொந்த பகைக்காகவோ இதுபோல நடக்கின்ற குற்ற சம்பவங்கள், அப்படிப்பட்ட குற்ற சம்பவங்கள் எல்லா காலத்தில் நடந்து கொண்டிருப்பது தான் இப்போது நடக்கின்றது. இப்போது ஊடகம் அதிகமாக வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற காரணத்தால் அது பெரிதுபடுத்தி காட்டப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களை விட இந்த ஆட்சியில் குறைவாக இருப்பதாகத்தான் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் வந்து திருமாவளவன் அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவரால் தான் அங்கே பிரச்சனை உண்டாகுன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்து என்ன?
அதை பற்றி முழுமையான செய்தி இல்லை. ஆனாலும் கூட இந்த சாதி தீண்டாமை தன்மைகளில் தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கின்ற அந்த தீண்டாமை வன்கொடுமைகளில் அதில் முனைப்பாக இருந்து அதுக்காக அந்த பாதிக்கப்படுகின்ற பட்டியலின மக்களுக்காக தொடர்ந்து நின்று போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் திருமா அவர்கள் நிச்சயம் அங்கே அந்த பிரச்சனையை அந்த மக்களுக்கு ஆதரவாக சென்றிருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தி கலவரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு ஒருபோதும் ஒரு ஈடுபட மாட்டார், ஈடுபட்டதில்லை. நிச்சயமாக பட்டியலின மக்களுக்கும் மற்ற பிற சமூகத்தினருக்கும் ஒற்றுமைப்படுத்துகின்ற தன்மையில்தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும். ஆனால் அவர் மீது ஒரு வழக்கென்று சொன்னால் நிச்சயம் அது கண்டிக்க வேண்டியது. அரசு அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
இது டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லியிருக்காரு, புதிய கல்வி திட்டம் தான் தமிழகத்தில் வந்து கல்வி வளர்ச்சியை உண்டாக்கும் நீங்கள் சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
அது அவர் சார்ந்திருக்கின்ற கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி புதிய கல்விக் கொள்கையை மட்டுமே கொண்டு வர திட்டமிடுகின்றது. ஆகவே அதற்காக அவர் பேசியாக வேண்டும். ஆனால் அந்த புதிய கல்விக் கொள்கையில்தான் மும்மொழி கொள்கை என்ற ஒரு மோசமான ஒரு கொள்கை வருகின்றது. இன்றைக்கு கூட இந்த 10ஆம் வகுப்பு தேர்வில் ஒரு வடநாட்டு மாணவி தமிழ்நாட்டில் தேர்வு எழுதி அந்த பள்ளியிலேயே முதன்மையான மதிப்பெண் பெற்றிருக்கின்றார்கள். ஒரு உத்தரப்பிரதேச மாணவி, அந்த பீகார் மாணவி. அந்த மாணவியினுடைய தாய்மொழி இந்தி. ஆனால் இங்கே இந்தி இல்லை. அரசு பள்ளியில் இந்தி இல்லை. இந்தி இல்லை என்று தெரிந்து அந்த பள்ளியில் சேர்ந்து அவர்கள் படித்து தமிழிலே படித்து முதன்மையான மாணவியாக வந்திருக்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கு கல்வி கிடைத்தால் போதும் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். காரணம், பீகாரிலே பள்ளிகள் இல்லை, பெற்றோருக்கு வேலை வாய்ப்பில்லை. அந்த வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றது. தமிழ்நாட்டுக்கு வந்தாக வேண்டும். வந்த இடத்துல கல்வியும் கிடைக்கிறது, காலை சிற்றுண்டி கிடைக்கின்றது, மதிய சத்துணவு கிடைக்கின்றது, இலவச புத்தகம், உடை எல்லாம் கிடைக்கின்றது, இலவச கல்வி கிடைக்கின்றது என்கிற போது வடநாட்டு குழந்தைகள் தமிழ்நாட்டில் வருங்காலத்தில் அந்த அத்தனை பேரும் இந்தி பேசுகிறவர்களே இந்தி வேண்டாம், எங்களுக்கு தமிழும் ஆங்கிலம் போதும் என்ற நிலைக்கு வரக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கின்ற போது கிருஷ்ணசாமி பின்னோக்கி இழுத்து செல்கின்றார். புதிய கல்விக் கொள்கை நிச்சயமாக நமது கல்வியையும் திட்டங்களையும் கிடப்பிலே போட்டுவிடும், பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும். அது கிருஷ்ணசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக, அவருடைய கூட்டணி சுயநலத்துக்காக பேசுகிற பேச்சு.
இப்போ தொடர்ந்து தமிழகத்தில் ED ரைடு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் தினகரன் கட்சியோட நிர்வாகி வீட்டில் நடந்திருக்கு. ஆனால் எதிர்கட்சி எல்லாம் சொல்கிறாங்க இது பழிவாங்கு போக்கோட செயல்பட ஆளுங்கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் கருத்து?
அதான் ஒரு பக்கம் அவருக்கு எதிரான திமுகவின் மீது அவர்கள் ED ID விட்டு ஒரு பக்கம் தொல்லை கொடுப்பது, இன்னொரு பக்கம் தங்கள் கூட்டணிக்கு வராத கட்சிகளை கூட்டணிக்கு இழுப்பதற்காக இந்த கருவியை பயன்படுத்தி அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது இப்போ அதிமுக பக்கம் அது சென்றிருக்கின்றது.